இப்பொழுது 1 நாளாகமம் புஸ்தகத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. யூதா தன் சகோதரரிலே பலத்ததினால் அவன் சந்ததியில் உண்டானது எது? ராஜாதிபத்தியம். 2. அம்ராமின் பிள்ளைகள் பெயர் என்ன? ஆரோன், மோசே, மிரியாம். 3. ஆரோனின் குமாரரின் பெயர் என்ன? நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார். 4. சாலமோன் கட்டின தேவாலயத்தில் ஆசாரிய பணிவிடை செய்தவன் யார்? யோகனானின் குமாரன் அசரியா. 5. கர்த்தருடைய பெட்டி நிலை பெற்ற போது ஆலயத்தில் தாவீது எதை நடத்த ஆட்களை நியமித்தான்? சங்கீத சேவையை. 6. கோகாத்தின் குமாரரில் பாடகன் பெயர் என்ன? ஏமான். 7. அவனுக்கு வலது பக்கத்தில் நிற்பவன் பெயர் என்ன? ஆசாப். 8. இடது பக்கத்திலே யாருடைய சகோதரர் நிற்பார்கள்? மெராரியின் புத்திரர். 9. மகா பரிசுத்த ஸ்தலத்தின் எல்லா வேலைக்கும் பாவ நிவிர்த்தியுண்டாக்கவும் வைக்கப்பட்டவர்கள் யார்? ஆரோனும் குமாரரும். 10. இசக்காரின் குமாரர் தங்கள் சந்ததிகளே எப்படிப்பட்டவர்களாயிருந்தார்கள்? பராக்கிரமசாலி. பிரியமானவர்களே, வரப்போகிற புதிய ஆண்டில் இந்த வினா விடை தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you all a happy Christmas and a blessed new year. God bless you.